Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாசி மாதம் வருகிறது. பிப்ரவரி 13ஆம் தேதி அன்று மாசப்பிறப்பு. இந்த மாசி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் உண்டு, என்னென்ன விசேஷங்கள் உண்டு, இந்த மாதம் உள்ள சிறப்புகள் என்ன என்று பார்ப்போம். அதாவது மாசி மாதம் என்றாலே ஒரு சிறப்பான மகிமையான ஒரு மாதம் மாசி மாதம். இந்த மாதத்திற்கு கூட தெய்வ வழிபாட்டிற்கு ஏராளமான தினங்கள் உள்ளன. மிக முக்கியமான தினங்கள் மாசி மகம், சங்கடஹர சதுர்த்தி, கீர்த்திகை, இவையெல்லாம் மிக முக்கியமான தினங்கள் ஆகும். இவையெல்லாம் கூட உள்ளன. மாசி மாதம் என்பது மனதுக்கு வலிமை தரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் வாய்ந்தது இந்த மாசி மாதம். மேலும் மாசி மாதத்தில் சூரியன் கும்பராசியில் இருப்பார். கும்பத்தில் அந்த மாதம் முழுவதும் கும்பத்திலே இருப்பார். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்று மிகவும் சிறப்பாக எல்லா கோயில்களிலும் மிக மிக விசேஷமாக கொண்டாடுவார்கள். அனைத்து தெய்வங்களும், பெருமாள் கோயில்களும் சரி, சிவன் கோயில்களும் சரி, அம்பாள் கோயில்கள், எந்த கோயில்கள் எடுத்தாலும் எல்லா தெய்வங்களும் கடல் அல்லது ஆற்றங்கரை போன்ற இடங்களில் நீராட்டம் நடைபெறும், புனித நீராட்டம் நடைபெறும். மாசி மாதம் என்றாலே புனிதம் நீராடுவது என்பது அதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி இந்த ஐப்பசி மாதம் ஆற்றங்கரையில் நீராடுவது, கடலில் நீராடுவது துலாம் என்று சொல்வார்கள், ஐப்பசி துலாம் என்று சொல்வார்கள். அதுபோல ஐப்பசி மாதம் எப்படி நீராட்டத்தில் புனித நீராட்டலுக்கு சிறப்பு, அதுபோல தான் இந்த மாசி மாதம் வருகின்ற நீராட்டம், மாசி மகத்தன்று கடலில் நீராடுவது, ஆற்றில் நீராடுவது எல்லாம் மிகவும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது மாசி மகம். மேலும் இந்த மாசி மாதத்தில் செய்யக்கூடிய அன்னதானங்கள் பார்த்தோமானால் அந்த அன்னதானத்துக்கு ஏராளமான பலன்கள் உண்டு. மற்ற மாதங்களில் செய்யும் அன்னதானத்தை விட இந்த மாசி மாதம் செய்யும் அன்னதானத்திற்கு மிகுந்த பலன்கள் உண்டு. மாசி மாதத்தன்று அனைத்து தெய்வங்களுக்கும், மாசி மகத்தன்று குறிப்பாக அனைத்து தெய்வங்களுக்கும் புனித நீராடல் நடைபெறும். தீர்த்தவாரி என்று சொல்லுவார்கள். அந்த தீர்த்தவாரி அனைத்து தெய்வங்களுக்கும் நடைபெறும். இப்போது மாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கிறது என்று நாம் பார்க்கலாம். மாசி மாதம், அதாவது 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நாள், உன்னதமான ஒரு நாள். அதன் பிறகு 16/2/24 வெள்ளிக்கிழமை அன்று ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி மற்றும் கிருத்திகை விரதம். இந்த ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமிலாம் பொதுவாக தை மாதம் வந்துவிடும். இந்த மாதத்தில், அதாவது தையில் அமாவாசை கடைசி வந்தபடியால் தான் மாசி மாதம் ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி எல்லாம் வந்துள்ளது.
அதன் பிறகு 20/2/24 செவ்வாய் அன்று ஏகாதசி விரதம், பெருமாளுக்கு ஏகாதசி. 21/2/2024 புதன்கிழமை அன்று குலசேகர ஆழ்வார் திருநட்சத்திரம். அதாவது 12 ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாத புனர்பூச நட்சத்திரத்தன்று அவதாரம் செய்தார். அந்த தினம் அன்று. மேலும் பிரதோஷம் அன்று 21ஆம் தேதி புதன்கிழமை அன்று பிரதோஷம். 23/2/24 வெள்ளிக்கிழமை அன்று நடராஜர் அபிஷேகம். வருஷத்தில் 6 அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த அபிஷேகம் 23/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து சிவாலயங்களில் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும். 24/2/24 சனிக்கிழமை அன்று பௌர்ணமி. பௌர்ணமி மக நட்சத்திரம் வேறு. அன்றுதான் எல்லா தெய்வங்களும் நீராட்டத்துக்கு புனித நீராட்டம் நடைபெறும். தீர்த்தவாரி கண்டருள்வார்கள். பிறகு 28/2/2024 புதன்கிழமை அன்று சங்கடஹர சதுர்த்தி, மிக முக்கியமான நாள். மாசி மாதத்தில் வருகிற சங்கடஹர சதுர்த்தி மிக முக்கியமான ஒரு நாள், மிக விசேஷமான ஒரு நாள். அதன் பிறகு கரிநாள், அதாவது தொடர்ச்சியாக 27, 28, 29 பிப்ரவரி 3 நாட்கள் தொடர்ச்சியாக கரிநாட்கள் தான். அதன் மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 1/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று சஷ்டி விரதம். 3/3 அதாவது மார்ச் 3 ஞாயிறு அன்று தேய்பிறை அஷ்டமி, பைரவரை வழிபடக்கூடிய ஒரு தினம் தேய்பிறை அஷ்டமி. 6/3/2024 அன்று ஏகாதசி விரதம் புதன்கிழமை அன்று. 7/3/2024 வியாழன் அன்று திருவோண விரதம், பெருமாளுக்கு திருவோணத்தன்று விரதம் இருப்பது 7ஆம் தேதி. 8ஆம் தேதி 8 மார்ச் வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷம், முக்கியமாக மகா சிவராத்திரி. 8/3 மார்ச் 8 அன்று மகா சிவராத்திரி. 10/3/2024 ஞாயிறு அன்று மாசி அமாவாசை, மிக முக்கியமான ஒரு தினம்தான். எனவே மாசி மாதத்திலும் ஏராளமான விசேஷங்கள் உள்ளன. இதுவும் ஒரு தெய்வ வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாகத்தான் விளங்குகிறது. மங்களானி பவந்து.